அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். யார் இந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இப்போ எதிர்கட்சிகள் எடுத்து போராடக்கூடிய விஷயம் இதுதான். ஏன் ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கக்கூடியவர்களே போராடிட்டு இருக்காங்க? ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் யார் தவறு செய்தாலும் தவறுதான் என்ற மனநிலையில் இருப்பதுதான் சரியான விஷயம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி கூட்டணியில இருந்துகிட்டே தவறு நடந்தால் கண்டும் காணாமல் செல்வது என்பது சரியான விஷயம் அல்ல. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த கூட்டணியில் இருப்பவர்கள் தவறை கண்டால் அந்த ஆளுங்கட்சிக்கு அறிவுறுத்தி இல்லை இந்த தவறை செய்தவர்களை கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்னும் கூறக்கூடிய அளவிற்கு இருக்க வேண்டும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்தது ஏற்றுக்கொள்ள முடியாது, மனதிற்கு வலி ஏற்படுத்தக்கூடிய ஒரு கடினமான ஒரு நிலைதான் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனா அண்ணாமலை கேட்பது போன்று புதருக்கெல்லாம் கேமரா வைக்க முடியாது, அது செகண்டரி. இப்ப கதையை அப்படியே மாத்துறாங்க. அந்த பெண் வந்து தனது ஆண் நண்பருடன் 6 மணி வாக்குல பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சம்பவம் நடந்தது 7:10ன்றாங்க. 7:10க்கு புதருக்குள்ள வீடியோ எடுத்ததாக அப்படியே அவங்க வீடியோ எடுத்தாலும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்த வீடியோ எடுத்ததுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, வெளியிடுங்க. உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்த வீடியோவை வெளியிட்டா என்ன தப்பு இருக்கு? சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள் அந்த காம்பவுண்ட் வளாகத்துக்குள்ள நடக்கக்கூடாது. அது யார் நடத்தியிருந்தார்களோ அது தவறு தவறு தான். சார் சார்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிட்ட பேசினாருன்றாங்க. நிச்சயமாக அவர் சார் கிட்ட பேசியிருந்தாருன்னா அந்த சார் கைது செய்யப்பட வேண்டும். ஒருவேளை ஏரோப்ளேன் மோட்ல போட்டுட்டு அந்த பெண்ணிற்காக நான் சார் கூப்பிடுறாரு நீ வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு பேசியிருந்தாருன்னா மிகப்பெரிய தவறு. அவரை கைது செய்த நபரை குற்றவாளி கொண்டு நிறுத்தி தண்டனை மிகப்பெரிய அளவில் வாங்கி கொடுக்கணும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த சம்பவம்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஞானசேகரன் இன்னும் ஒரு 3 மாசம் அதிகபட்சம் வெளியே வந்துருவான். வெளியே வந்துட்டு மறுபடியும் இதே மாதிரி செயல்ல செய்வான். இதுதான் நடக்கும். ஏன்னா ஏற்கனவே அந்த ஞானசேகரன் இந்த மாதிரி தவறு செய்திருக்கான்னா தவறு செய்திருக்கான், கைது செய்யப்பட்டிருக்கான், சிறை சென்றிருக்கான். அப்பொழுது உன்னுடைய கைபேசியை ஆராய்ந்தார்களானா தெரியல. அவன் சொல்றது தெளிவா சொல்றான், காவல்துறையினர் கைப்பற்றினார்கள்னு சொன்னா செல்போனை ஆராய்வாங்க அப்படின்றான். ஏற்கனவே செல்போனை ஆராய்ந்தீர்கள், ஆராய்ந்து விட்டு அவன் மீது என்ன தண்டனை? பல காணொலிகள் அவன் அப்பவும் அவன் போன்ல வச்சிருந்திருக்கான். அப்படி இருக்கும்போது அந்த ஞானசேகரனுக்கு சரியான தண்டனை, செய்த தவறுக்கு குற்றத்திற்கு தண்டனை கிடைத்திருந்தது என்று சொன்னால் அடுத்ததாக அவர் அதே தவறை அதே குற்றத்தை மறுபடியும் செய்திருக்க மாட்டார் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இப்ப ஈவன் பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப்ல எல்லாம் 10 ரூபாய் அதிகமா வாங்கினாங்கன்னா சஸ்பெண்ட் பண்றாங்க. 10,000 ரூபாய் எக்ஸஸா இருந்ததுன்னா வழக்கு பதிகிறாங்க. ஆனா இன்று ஒரு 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 ஒயின் ஷாப்ல கிட்டத்தட்ட 1,47,00,000 ரூபாய் முறைகேடு நடந்திருக்கான். பணம் இல்ல, கொடுக்க வேண்டிய பணம் இல்ல அந்த ஒயின் ஷாப்ல. அது வரைக்கும் அதிகாரிகள் என்ன அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்களா இப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு இதை சவுக்கு சங்கர் கையில எடுப்பாரு, அண்ணாமலை கையில எடுப்பாரு. எடுத்து என்ன சொல்லுவாரு? செந்தில் பாலாஜி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைப்பாங்க. செந்தில் பாலாஜி நியாயமாக நடந்து கொண்டிருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வசம் அந்த துறையுடைய இயக்குனருடைய உதவியோடு தான் இந்த குற்றம் நடந்திருக்கும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் பதியல, அந்த குற்றவாளிகள் மீது எஃப்ஐஆர் பதியல. அந்த அந்த குறிப்பிட்ட அந்த கடையில நடந்திருக்கு, அந்த கடையில எஃப்ஐஆர் பதியல. ஏன்னா இதுல உடன்பட்டிருக்கக்கூடியவர்கள் இயக்குனரா இருக்கலாம், துணை இயக்குனரா இருக்கலாம், யாரு வேணா இருக்கலாம். அவர்களும் இதுல குற்றவாளிகள் கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும். ஏன்னா இது வழக்கு பதிந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த இயக்குனரும் சரி, ஐஏஎஸ் அதிகாரியா இருப்பாரு, துணை ஐஏஎஸ் அதிகாரியா இருப்பாரு, ஜிஎம், இதெல்லாருமே வந்து நிச்சயமாக பாதிக்கப்பட வேண்டியவர்கள், குற்றம் செய்தவர்கள். அதனால் இவர்கள் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டா அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. இதனால அந்த எஃப்ஐஆர் போடாம இருக்காங்களான்றது தெரியல. இது ஃபார் எக்ஸாம்பிளுக்காக ஒரு விஷயத்த சொல்றேன். இதை பத்தி ஃபுல்லா ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம். முழு டீட்டெயில் கிடைச்ச உடனே அது குறித்து ஒரு முழு காணொலியே இருக்கு, அது செகண்டரி. ஆனா இப்ப பாருங்க, இந்த இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல அரசு தலைகுனிந்து நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுது. விசாரணைன்றது தீவிரமாகவும் சரியாகவும் இருந்ததுன்னு சொன்னா, ஏற்கனவே அந்த ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு அவன் கைகால்கள் உடைக்கப்பட்டிருந்ததுன்னு சொன்னா அவன் மறுபடியும் இங்க வந்து இந்த மாதிரி ஒரு தவறான செயல்கள்ல ஈடுபட்டிருக்க மாட்டான். இன்றைக்கு அவன் செய்த அந்த தவறான செயலுக்கு, ஏற்கனவே செய்த தவறான செயலுக்கு தண்டனை கிடைக்காததனால் இன்று அவர் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்ன்றதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே செய்த குற்றத்திற்கு தண்டனை கிடைத்திருந்தால் மறுபடியும் குற்றம் செய்ய மாட்டார்கள் என்று நாம் ஒவ்வொரு முறையும் கூறுவோம் அல்லவா? அதேதான் அரசு துறையில் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அதிகாரிகள்ல ஒரு சிலரை களை எடுத்தார்கள் என்று சொன்னால் உண்மையா செயல்பட வேண்டும் என்று இருக்கக்கூடிய அதிகாரிகள் நிச்சயமாக செயல்படுவார்கள். நம்மளை ஒண்ணுமே செய்ய முடியாதுன்ற ஒரு மனநிலைக்கு வந்து விடுகிறார்கள். இதுதான் இப்ப தவறே. இதே போன்று குற்றவாளிகள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டு அவர்கள் தண்டனை வாங்கி கொடுத்தால் மட்டுமே அவர்கள் மறுபடியும் அந்த தவறை செய்ய மாட்டார்கள். தவறை செய்யாத அளவிற்கு அவர்களுக்கு சட்டத்தை மீறியும் ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.